அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 645வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. அதாவது நம்ம பேசக்கூடிய அந்த சொல் எப்படி இருக்கணுமா, அதை தாண்டி மற்றவங்க யாரும் அதற்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கணுமா. அதாவது நம்மளுடைய சொல் தான் அந்த இடத்துல மேலே ஓங்கி இருக்கணுமா. அதுக்கு பதில் யாராலையும் சொல்லவே முடியாத அளவுக்கான சொற்களை நம்ம தேடி தேடி பேசணும். இது வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய நேரங்கள்ல பட்டிமன்றத்துலலாம் உபயோகப்படும். ஒருத்தவங்க சொல்லும்போது அதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நாங்க தேடி பேசுறதும், பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு எப்படி ஒரு கேள்வியை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஒரு கேள்வியை வைக்கிறதும், நிறைய வழக்காடு மன்றங்கள், பட்டிமன்றங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி தான் தேடி தேடி பேசுவாங்க. அது மாதிரி நம்ம பேசக்கூடிய அந்த சொல்லுக்கு அதற்கு மேலான சொல், அதற்கு பதில் சொல்லும்படியான சொல்லே இருக்கக்கூடாதான். இதுதான் இறுதி, இதுதான் முடிவு அப்படின்ற அளவுக்கான சொற்களை தேடி நாம பேசணும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து அப்படின்றது. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.